வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, குமரகுருதாசருக்கு அரோகரா, பாம்பன் சுவாமிகளுக்கு அரோகரா, மயூரநாதருக்கு அரோகரா, கார்த்திகை மைந்தனுக்கு அரோகரா, சஷ்டி பிரியருக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா, வள்ளிக்கு அரோகரா, தெய்வானைக்கு அரோகரா, ஆறுபடை வீட்டுக்கு அரோகரா, சண்முகருக்கு அரோகரா, பழனிமலை முருகனுக்கு அரோகரா, திருத்தணிகை முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றத்திற்கு அரோகரா, ஆவினன்குடி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலைக்கு அரோகரா, மருதமலை முருகனுக்கு அரோகரா, இடும்பனுக்கு அரோகரா, வீரவாகு தேவருக்கு அரோகரா, வீரகேசரி தேவருக்கு அரோகரா, வீரமகேந்திர தேவருக்கு அரோகரா, வீரமகேச தேவருக்கு அரோகரா, வீரபுரிந்தர தேவருக்கு அரோகரா, வீரராக்க தேவருக்கு அரோகரா, வீரமார்த்தாண்ட தேவருக்கு அரோகரா, வீராந்தக தேவருக்கு அரோகரா, வீரதீர தேவருக்கு அரோகரா, சரவணத்தானுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா, சிவசுப்பிரமணியக்கு அரோகரா, திருமகள் முருகனுக்கு அரோகரா, எழிற்குறிஞ்சோனுக்கு அரோகரா, ஆறுமுகனுக்கு அரோகரா, ஏரகதேவனுக்கு அரோகரா, கௌரி நந்தனுக்கு அரோகரா, திருச்சோலை மலையனுக்கு அரோகரா, அயில்வேலுக்கு அரோகரா, திருக்கைவேலுக்கு அரோகரா, சஷ்டிநாதனுக்கு அரோகரா, சானவி மூலைக்கு அரோகரா, ஐவேலுக்கு அரோகரா, பாவகி கூர்வேலுக்கு அரோகரா, சயவேலுக்கு அரோகரா, பெருஞ்சக்தி வடிவேலுக்கு அரோகரா, எம்பிராந்தினி வேலுக்கு அரோகரா, இகலுடைய கரவேலுக்கு அரோகரா, மகாகந்த சஷ்டிக்கு அரோகரா, குருசாமிக்கு அரோகரா, முருகரடியாருக்கு அரோகரா, சஷ்டி யாத்திரைக்கு அரோகரா, அழகப்பனுக்கு அரோகரா, பாலமுருகனுக்கு அரோகரா, பாலசுப்பிரமணியக்கு அரோகரா, கந்தசாமிக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா. குமரேசனுக்கு அரோகரா. மயூர கந்தனுக்கு அரோகரா. மயூர வாகனத்துக்கு அரோகரா. முருகவேலுக்கு அரோகரா. பழனிவேலுக்கு அரோகரா. ராஜசுப்பிரமணியத்துக்கு அரோகரா. சக்திபாலனுக்கு அரோகரா. சரவணபவனுக்கு அரோகரா. சக்தி அம்மைக்கு அரோகரா. சேனாபதிக்கு அரோகரா. செந்தில் வேலனுக்கு அரோகரா. சிவகுமரனுக்கு அரோகரா. சுப்பையாவுக்கு அரோகரா. சுவாமிநாதருக்கு அரோகரா. தண்டபாணிக்கு அரோகரா. தணிகை வேலனுக்கு அரோகரா. தண்ணீர் மலையானுக்கு அரோகரா. வைரவேலுக்கு அரோகரா. விசாகனுக்கு அரோகரா. அழகனுக்கு அரோகரா. அமுதுனக்கு அரோகரா. ஆறுமுக வேலனுக்கு அரோகரா. ஞானவேலுக்கு அரோகரா. குகனுக்கு அரோகரா. குகநந்தனுக்கு அரோகரா. குருபரனுக்கு அரோகரா. குருநாதனுக்கு அரோகரா. இந்திர முருகனுக்கு அரோகரா. மாலவன் முருகனுக்கு அரோகரா. ஸ்கந்த குருவுக்கு அரோகரா. கதிர்காமனுக்கு அரோகரா. கதிர்வேலுக்கு அரோகரா. கந்தவேலுக்கு அரோகரா. குமரகுருவுக்கு அரோகரா. முத்துக்குமரனுக்கு அரோகரா. பழனிநாதனுக்கு அரோகரா. பரமகுருவுக்கு அரோகரா. பழனிச்சாமிக்கு அரோகரா. முத்துவேலுக்கு அரோகரா. பரமபரனுக்கு அரோகரா. பேரழகனுக்கு அரோகரா. ராஜவேலுக்கு அரோகரா. செல்வவேலுக்கு அரோகரா. செங்கதிர்வேலுக்கு அரோகரா. செவ்வேலுக்கு அரோகரா. சிவகார்த்திகேயனுக்கு அரோகரா. சித்தனுக்கு அரோகரா. சூரவேலுக்கு அரோகரா. தமிழ் செல்வனுக்கு அரோகரா. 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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அரோகரா. அரோகரா.